அயோத்தியில் கொடியேற்றுகிறார் பாரத பிரதமர். கலங்குகிறது இஸ்லாமாபாத். காரணம் என்ன? அதை பத்தி நம்ம நரேஷ்ராம் அவர்கள் விவரிக்க வந்துக்கிறாங்க. வணக்கம் ஐயா.
வணக்கம் ஐயா.
சார், அயோத்தியில பாரத பிரதமர் வந்து கொடியேற்றிருக்கிறாரு. இது சம்பந்தமா பாகிஸ்தான் பிரதமர் ஏதோ அறிக்கை விட்டுருக்கிறாராமே, அது என்ன அறிக்கை விட்டுருக்காரு சார்?
அதாவது நம்ம ராமர் கோயில் அயோத்தியால வந்து நம்ம பாரத பிரதமர் எல்லா கோயில்லையுமே நம்ம கொடியேற்றுறது நம்மளுடைய வழக்கம் தானே.
ஆமா ஆமா.
அந்த மாதிரி அவர் கொடியேற்றிருக்காரு.
ஆ.
இதுக்கு பாகிஸ்தானுடைய பிரதமர், அந்நாட்டு பிரதமர் ஷபாஸ் ஷரீஃப் அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னு சொன்னா, இப்ப அயோத்தியால கொடியேற்றுறது மூலியமா நம்ம வந்து மைனாரிட்டிஸை அடக்க பாக்குறோம்.
ம். ம். ஆ. ம்.
இனி வருங்காலங்கள்ல மைனாரிட்டின்னு சொன்னா இஸ்லாமிய சமுதாயத்தை நம்ம அடக்குவோம் அப்படிங்கிற மாதிரி அவர் கருத்து வெளியிட்டிருக்காரு.
ஆ. ஓ. ஆ.
மேலும் வந்து மனித உரிமைகள் மீறல் நிறைய ஏற்படும் மைனாரிட்டிஸ்க்கு எதிராக அப்படிங்கிற மாதிரி தன்னுடைய நிலையை வந்து இஸ்லாமாபாத்ல இருந்து அவர் வந்து கருத்தை தெரிவிச்சிருக்கிறார்.
ம். ம். ஆ. ஓ. சார், இது சம்பந்தமா அவரு ஏன் சார் இந்த அறிக்கை வெளியிடுறாரு?
நிச்சயமா நீங்க பாத்தீங்கன்னா பாகிஸ்தானுடைய தேர்தல் வரலாற்றிலேயே நம்ம நாட்டுல எப்படி 5 வருஷத்துக்கு ஒரு தடவை தேர்தலோ அந்த மாதிரி பாகிஸ்தான்லயும் 5 வருஷத்துக்கு ஒரு தடவை தான் தேர்தல்.
ம். ம்.
5 வருஷத்துக்கு ஒரு தடவை மக்கள் வந்து அந்த நாடாளுமன்ற உறுப்பினர்களை தேர்ந்தெடுத்து அதுல இருந்து வர மெஜாரிட்டி கட்சி பிரதமர் ஆக்குறாங்க இல்லையா?
ஆ. ம்.
இது வரைக்கும் பாகிஸ்தான் ஒரு தனிநாடு உருவாகி 5 வருஷம் யாருமே பிரதமரா பூர்த்தி பண்ணதே கிடையாது.
ம். ம். ஓ, நடுவுலே நிறைய பிரச்சனை வந்துடும்.
என்ன காரணம்? ஆமா ஆமா, நடுவுல ஆட்சியை வந்து ராணுவம் கைப்பற்றிடும்.
ஓஹோ.
இப்ப சமீப கால சூழ்நிலையை பாகிஸ்தானை பாத்தீங்கன்னா நமக்கு எல்லாருக்குமே தெரியும்.
ம்.
அந்த பக்கம் ஆப்கானிஸ்தானோட ஒரு பெரிய பஞ்சாயத்து இழுத்து விட்டுருக்காங்க.
ம். ம்.
அங்க ஆப்கானிஸ்தான் பார்டர் பக்கத்துல பாகிஸ்தானுடைய பிரச்சனையா இருக்கு.
ம்.
உள்நாட்டுல தனி நாடு கேட்டு பாகிஸ்தானுக்குள்ளே உள்நாட்டு கலவரம் வெடிச்சிருக்கு, ரொம்ப அதிகமாக வெடிச்சிருக்கு.
ஓ, சரி. ஆ.
மூணாவது வந்து பாத்தீங்கன்னா மனித உரிமைகள் எல்லை கடந்து மீறல் ஏற்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லி சர்வதேச நாடுகளுக்கு மத்தியில இன்னைக்கு பாகிஸ்தான் வந்து தலகுனிஞ்சு இருக்குது.
ம். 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 ம்.
இந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்தி வழக்கம் போல அந்த நாட்டுடைய இராணுவம் ஆட்சியை கைப்பற்ற திட்டமிட்டு இருக்கலாம்.
ம். ம். ஆ. ஆ.
அதனால அவரு அதை சமாளிக்கிறதுக்கு இப்ப நம்ம வெஸ்ட் பெங்கால் எடுத்துக்குவோம், கேரளாவை எடுத்துக்குவோம், தமிழ்நாடு எடுத்துக்குவோம்.
ஆ. ம். ம். ஆ. ம். ம்.
எதிர்கட்சிகள் மாநிலத்துல எல்லாருமே பாத்தீங்கன்னா என்ன சொல்றாங்க, இந்த மாதிரி எதுக்கு எடுத்தாலும் மோடியை வச்சு ஒரு விஷயம் பேசிக்கிறாங்க இல்லையா எதிர்கட்சி.
ம். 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 ம்.
அதை இப்போ ஒருவேளை அவரும் பயன்படுத்துறாரோன்னு எனக்கு டவுட் வந்துருக்குது.
ஆமா ஆமா. ஆ. ஆ. ஆ.
ஏன்னு கேட்டீங்கன்னா பாகிஸ்தான்ல கூட இவர் தேவைப்படுறாரு போல அவரோட அரசியலுக்கு.
ஓ, தேவைப்படுறாரு.
அப்ப இவர் போய் அந்த பாகிஸ்தான் ராணுவத்துக்கிட்ட சொல்லுவார் இல்லையா, பா நான் இந்தியாவுக்கு அகேன்ஸ்டா பேசியிருக்கிறேன்ப்பா, பிரதமர் மோடியை பத்தியே பேசியிருக்கிறேன்ப்பா, அதனால நீங்க வந்து நம்ம ஆட்சி எதுவும் பண்ணிடாதீங்கப்பா அப்படின்னு சொல்லலாம் இல்லையா?
ஆமா ஆமா. ம். ம். பேசியிருக்கப்பா. ஆமா ஆமா. ஆமா. ம். ம். ஆமா.
அந்த அரசியலா இருக்குமோ அப்படிங்கிறது தான் நான் பாக்குறேன்.
ஆ. ம்.
நம்ம நாட்டுல வந்து மனித உரிமை மீறல் இருக்கு ஏற்படும்னு சொல்லிட்டு பாகிஸ்தான் பிரதமர் சொல்லியிருக்கிறாரு. அவங்க ஊர்ல வந்து மனித உரிமைகள்லாம் பாதுகாப்பா இருக்குதா?
நிச்சயமா இது ஒரு நல்ல யோசிக்க வேண்டிய ஒரு விஷயம்தான். நீங்க பாத்தீங்கன்னா பாகிஸ்தான்ல வந்து பாத்தீங்கன்னா நிறைய பிரச்சனைகள் இருக்கு அப்படிங்கிறது டெய்லி மீடியா சேனல்ல வந்துட்டு இருக்கு.
ம், ம்.
உலக மீடியா சேனல்லே வருது, பிபிசிலே வருது, எல்லா விஷயத்துலயும் வருது.
மீடியாலே வருது. ஆமா, ஆமா.
இந்தியன் மீடியாஸ்ல மட்டும் கிடையாது, எல்லா மீடியாலையுமே வருது.
எல்லா
இப்போ ஆப்கானிஸ்தான் எல்லைப்புறத்துல இருக்கட்டும், நான் சொன்ன மாதிரி, இல்ல இந்தியாவுடைய பக்கத்துல எல்லைப்புறமா இருக்கட்டும், எல்லா எல்லைப்புறத்துலயுமே அவங்களுக்கு வந்து பிரச்சனைகள் இருக்கு.
ம், ம். ஓகே.
அதே நேரத்துல உள்ள இருக்கிற மக்களையும் வந்து அவங்க ரொம்ப கொடுமைப்படுத்துறாங்க.
ம்.
இப்ப நீங்க பாத்தீங்கன்னா நம்ம 2 நாளைக்கு முன்னாடி டிவியில பாத்தீங்கன்னா முன்னாள் பிரதமர், பாகிஸ்தானுடைய முன்னாள் பிரதமர், நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு பாகிஸ்தான் கிரிக்கெட் டீமோட கேப்டனா இருந்தவர் இம்ரான் கான் அப்படின்னு சொல்லிட்டு, அவர் ஜெயில உயிரோட தான் இருக்காரான்னு தெரியலன்னு அவங்க தங்கச்சி வந்து சிறைச்சாலைக்கு முன்னாடி உட்காந்து அழுது ஒரே ஆர்ப்பாட்டம் பண்ணி அந்த கட்சி சார்ந்தவங்க எல்லாருமே ஒரு போராட்டம் ஏற்பட்டு இந்த மாதிரி விஷயங்கள் போயிட்டு இருக்கு.
ஆ, ஆ. ம், ம். ஓ, ஓ, ஓ. ஆ, ஆ, ஆ. ஆ, ஆ, ஆ. பண்ணியிருக்காங்க. ஆ, ஆ.
முன்னாள் பிரதமருக்கே அங்க வந்து பாதுகாப்பு இல்லையே அப்படிங்கிற சூழ்நிலை தான் இருக்கு.
இது பாதுகாப்பு இல்ல. ம், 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 ம்.
உயிரோட இருக்காரா இல்லையா, இந்த மாதிரி விஷயங்கள்ல அங்க இருக்கு. இது ஒண்ணு. ரெண்டாவது பாத்தீங்கன்னா Custodial torture.
ஆ, ஆ, ஆ.
இந்த கஸ்டடியல் டார்ச்சர் அப்படின்னு சொல்லி சொன்னா ஜெயில போட்டு சித்திரவதை பண்றது. யாரெல்லாம் அரசாங்கத்தை எதிர்த்து பேசுறாங்களோ அவங்கள எல்லாரையுமே தீவிரவாதிகள் முத்திரை குத்தி உள்ள போட்டுருது.
ஆ, ஆ. ஓ! ஓ!
இந்த மாதிரி யார் யாரை போட்டிருக்காங்க தெரியுமா?
ம், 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 ம்.
இப்ப நம்ம பேசிக்கிட்டு இருக்கோம் ஜேர்னலிசம், ஜேர்னலிஸ்ட் பேசுறவங்க தூக்கி உள்ள போட்டுருவாங்க. சமூக சேவகர்கள் அவங்கள தூக்கி உள்ள போட்டுருவாங்க.
ஆ, ஆ, ஆ. சொல்லுவாங்க. ஆ.
இந்த ரைட் டு ஸ்பீச் இருக்கு பாத்தீங்களா, அதெல்லாம் அங்க கிடையாது.
பாருங்க. ஆமா. கிடையாது. ஓ!
அதுதான் மிகப்பெரிய மனித உரிமை மீறல்கள்.
ம். மீறல்.
இப்ப நீங்க பாத்தீங்கன்னா அதுக்கு ஒரு ரிப்போர்ட் வந்திருக்கு.
ஆமா. ஆ, ஆ.
இது நான் சொல்லலை இத்தனையும், ஏன்னா நான் சொன்னா கூட இந்தியன் மீடியான்னு சொல்லுவாங்க.
ம், ம். ரிப்போர்ட் இருக்கு. ஆமா, ஆமா, ஆமா.
நான் சொல்லல, எவிடன்ஸ் இருக்கு, அதை தான் எடுத்துட்டு வந்திருக்கேன்.
நம்ம எவிடன்ஸ் இல்லாம சொல்லல. எல்லாமே இருக்குது. ஆ, எல்லாமே இருக்குது. ஆ.
பாருங்க, ஐநா சபையுடைய United Nation Human Rights Organisation, இவங்க வந்து ஹியூமன் ரைட்ஸ்னா மனித உரிமைகளுக்காக ஐநா சபை பாக்குறாங்க.
ம், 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 ம். அதான், அதான்.
அவங்களும் அம்னெஸ்டி இன்டர்நேஷனல் அப்படின்னு சொல்லி, இந்த அம்னெஸ்டி இன்டர்நேஷனல் அப்படின்னு சொல்லி சொன்னா இது ஒரு என்ஜிஓ, சர்வதேச நகரத்துல இருக்கக்கூடிய என்ஜிஓ.
ஆ, ஆ. ஓ! என்ஜிஓ. ஆ.
அவங்க கிளியரா சொல்லியிருக்காங்க.
சொல்லிருக்காங்க.
இப்ப நான் சொன்னது எல்லாமே கிளியரா சொல்லியிருக்காங்க.
ம், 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 ம்.
இது மட்டும் இல்லாம அவங்க இன்னொன்னு சொல்லியிருக்காங்க, அகமதியா முஸ்லீம் கம்யூனிட்டி அங்க இருக்காங்க.
ஓ! ஓ! ஓ!
அந்த பாகிஸ்தான்ல அகமதியா முஸ்லீம் கம்யூனிட்டி அப்படின்னு இருக்காங்க.
ஆ. ஆ. வந்து இருக்கிறாங்க. ம்.
அவங்கள தினம் தினம் அடிச்சு கொல்றது, டார்ச்சரு.
ஐயய்யோ! ம், ம்,
அப்புறம் வந்து பாலுச்சிஸ்தான் பக்கத்துல அங்க இருக்க மக்களை வந்து அவங்கள ட்ரைபிள் மக்கள் பாலுச்சிஸ்தான்ல நிறைய, அவங்கள அடிச்சு சித்திரவதை பண்றது.
ம். ஆ, ஆ, ஆ. ம்.
ஃப்ரீடம் ஆஃப் எக்ஸ்பிரஷன் அவங்க கொடுத்துருக்காங்க பாருங்க ரிப்போர்ட்டு. இது எல்லாமே அங்க நடக்குது அப்படின்னு சொல்லி நான் சொல்லல, இந்த அறிக்கையை வந்து கிளீனா சொல்லுது.
ஆ, ஆ. ம், ம், ம். சொல்லுது. ம்,
இதெல்லாம் தாண்டி பாத்தீங்கன்னா இந்த அறிக்கையில ரொம்ப நம்ம கவனிக்க வேண்டிய ஒரு விஷயம் என்ன அப்படின்னு சொல்லி சொன்னா, இன்டர்நெட்டை க்ளோஸ் பண்ணிடுறது, ஒரு தனியா இன்னைக்கு இருக்க நமக்கு ஒரு சுதந்திரம், எல்லாரும் இன்டர்நெட் சோசியல் மீடியால அரசாங்கத்தை பத்தி, நம்ம அரசியல் கட்சிகளை பத்தி பேசுறோம், கேட்கறோம், எல்லாம் தெரிஞ்சுக்கிறோம்.
ம், ம். ஓ! இப்போ ஆமா. ம். ம், ம், ம்.
அதை கூட நீ கேட்கக்கூடாது.
ஆமா. கேட்கக்கூடாது.
இது எல்லாமே தனி மனித மீறல், உரிமைகள் மீறல் படுது, ஹியூமன் ரைட்ஸ் வயலேஷனு.
இல்ல. ஆமாமா.
இது எல்லாம் தாண்டி UNCAT அப்படின்னு சொல்லி ஒரு ட்ரீட்டி போட்டிருக்காங்க.
ம். ம்.
அப்படின்னா என்னன்னா, United Nation convert as torture, torture பண்ணக்கூடாது யாரையும், மனித உரிமை தேவையில்லாம கூட்டு போய் போலீஸ் கஸ்டடியில் டார்ச்சர் சொல்லல, இந்த மாதிரி எதையும் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லி இவங்க வந்து ஏப்ரல் 17, 2008ல சைன் பண்ணியிருக்காங்க.
ஆமாமா, ஆமா. பண்ணக்கூடாது. ம். ம், ம், ம்.
அந்த சைன் பண்ண அந்த ட்ரீட்டியை கூட தூக்கி குப்பையில போட்டாங்க.
ம். ஓஹோஹோ!
அதெல்லாம் போடுறதே வேஸ்ட்.
ம்.
ஐநா சபை கூட போட்டு ஹியூமன் ரைட்ஸை அவங்க மதிக்கல.
ம்.
இந்த மாதிரி அவங்க கிட்ட பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட ரிப்போர்ட் இருக்குது.
ம். இருக்கு.
இதெல்லாம் தாண்டி
ம்.
மனித உரிமைக்கு மட்டும் பேச்சு சுதந்திரம் மட்டும் இல்லை, அடிப்படை உண்ண உணவு, உடுத்த உடை, இருக்க இருப்பிடம் நம்ம சொல்றோமா, இதோட சேர்த்து இன்னைக்கு சுகாதாரமும் நமக்கு தேவைப்படுது இல்லையா?
ஆ. உணவு. ஆமா. ஆ. ம். ம், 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 ம். தேவைப்படுது. ஆமா.
இந்த கிடைக்க வேண்டிய அத்தியாவசிய உணவும் சுகாதாரமுமே அங்க கிடைக்கல.
ம். ம், ம், ம். கெடைக்கல.
இது எல்லாம் தான் மனித உரிமை மீறல். அப்புறம் அங்க இருக்கிறவங்க எல்லாம் யாரு?
ம்.
முஸ்லிம்ஸ் தான்.
ஓ! ம், ம்.
கரெக்டா?
ம், ம்.
அதே மாதிரி அங்க இருக்க மைனாரிட்டிகளும் பாதுகாக்கப்படலை.
ம். பண்ணல. ஆ.
இப்படியான பாகிஸ்தான் இருக்கக்கூடிய சூழ்நிலையில தான் இப்ப பாகிஸ்தான் பிரதமர் நம்ம நாட்டை காட்டி விரல் சொல்ற அளவுக்கு தன்னுடைய அரசியலை காப்பாத்திக்கிறதுக்காக, உள்ளிருப்பு காப்பாத்திக்கிறதுக்காக பண்ணிட்டு இருக்காரு.
ஆ. ம். ம். ஆ. ஆ, ஆ. பண்ணிட்டுருக்காரு. பாகிஸ்தான் பிரதமரு நம்ம நாட்டுக்கு எதிர்ப்பா இப்படி ஒரு அறிக்கை விட்டுருக்கிறாரு. இதுக்கு நம்ம நாட்டுடைய அதிகாரிகள் சில பேர் பதில் அளிச்சுக்கிறாங்க. ஆனா நம்ம நாட்டுடைய பிரதமர் வந்து இதுக்கு எதுவுமே பதில் சொல்லலையே!
அவர் ஏங்க அழிக்கணும்?
ஆ.
இப்ப அமெரிக்க ஜனாதிபதி திரு ட்ரம்ப் அவர்கள் இந்தியா பாகிஸ்தான் சர்ஜிக்கல் ஸ்டிரைக் நடந்தும்போது நான் தான் நிறுத்தினேன் போறேன், நான் தான் நிறுத்தினேன்னாரு.
ஆ. ஆ.
எத்தனை வாட்டி?
ம். ஆமாமா. அது தடவ சொன்னாரு.
56 வாட்டி. இன்னும் கடந்து போய்கிட்டு இருக்காரு.
ஆமா. அதுக்கு வேற நோபல் பிரைஸ் கேட்டாரு.
ஏன்னா இப்பயாவது நோபல் பரிசு வரை கேட்டாரா, இப்பயாவது வந்து மோடியா பார்த்து சொல்லுவாரா அப்படின்னு அவர் யோசிக்கிறார்.
கேட்டாரா?
ஏன்னா அவருக்கு உள்நாட்டு அரசியல், அவங்க அமெரிக்கா அரசியலுக்கு அவருக்கு வேணும்ல மைலேஜ், அதற்கு பயன்படுத்திக்கிறாங்க.
ஆ. ம், ம். ம்.
அதுதான் நம்ம சொல்ற மாதிரி உலக தலைவர் ஆயிட்டாலே, இப்ப நீங்க இந்தியா லெவல்ல தலைவரா இருந்தா அடுத்தடுத்த மாநிலத்துல இருக்க கட்சி, அரசியல் கட்சியெல்லாம் தலைவர் எடுத்துக்குவாங்க.
ம். ஆ, ஆ. ம்.
உங்களுடைய அரசியல் உங்களை வச்சு அரசியல் பண்ண, இன்னைக்கு உலகத்துக்கே அவரை வச்சு அரசியல் பண்ண வேண்டிய சூழ்நிலையில இருக்கு.
ம். இருக்குது. ஆமா.
அது நமக்கு ஒரு வகையில பெருமை தானே.
ம்.
இது மட்டும் இல்லாம அவருக்கு அதுக்கெல்லாம் நேரம் இல்லைங்க.
ம். ஆமா.
ஏன்னு கேளுங்க, 2 வருஷத்துக்கு முன்னாடி G20 அப்படின்னு சொல்லக்கூடியதுக்கு நம்ம தலைவரா இருந்தோம்.
ஆமா. ஆமா. ஆ, ஆ.
இப்ப அடுத்து பிரிக்ஸ் அமைப்பு ஜனவரி 1, 2026ல இருந்து அந்த அமைப்புக்கு நம்ம தான் தலைவர்.
ஆ, ஆ. ஆ. ஓ!
இப்படி எப்படி நம்ம நாட்டை வந்து விஸ்வகுருவா மாத்துறது, இதை பத்தி யோசிச்சுக்கிட்டு அவர் இருக்காரு.
ம். ம். ம், ம். ம், ம்.
இதுக்கெல்லாம் பதில் சொல்லுவாரா? இந்த பிரிக்ஸ் அமைப்புனா என்னன்னு தெரியுமா உங்களுக்கு?
அதானே.
பி அப்படின்னா பிரேசில், ஆர் அப்படின்னா ரஷ்யா, ஐ அப்படின்னா இந்தியா, சி அப்படின்னா சைனா, எஸ் அப்படின்னு சொன்னா சவுத் ஆப்பிரிக்கா.
ஆ, ஆ. ஆ, ஆ, ஆ. ரஷ்யா. ஆ. ஆ. ஆ, ஆ. ஆ. ஓ!
இப்ப கடந்த 2 நாளைக்கு முன்னாடி போய் ஒப்பந்தம் போட்டாங்க.
ஆ. ம், ம், ம்.
அதுல
ம்.
ஜனாதிபதி, சவுத் ஆப்பிரிக்கா ஜனாதிபதி திரு சிரில் ராமபோஸ் அவர்கள் முழு ஆதரவு நம்ம சேர்பர்சனா வரணும், தலைவரா வரணும் இந்த பிரிக்ஸ் அமைப்புக்கு அப்படின்னு சொல்லியிருக்காரு.
ம். ம், ம். ஆ, ஆ. சொல்லிருக்காரு. ஆ.
இந்த பிரிக்ஸ் அமைப்பை பத்தி இப்ப எதுக்கு சொல்றேன் அப்படின்னா, இது தொடங்கப்பட்டதுல இருந்து இந்த 5 நாடு தான் இருந்தது.
ம். ம். ஓ! ஓ! ஓ!
இப்ப எத்தனை நாடு இருக்குன்னா 11 நாடு இருக்கு.
ஆ. ஓஹோ!
எது எது தெரியுமா உங்களுக்கு?
ஆ.
இப்ப புதுசா சேர்த்திருக்காங்க, அதையும் படிக்கிறேன், அதுக்கும் ரிப்போர்ட் எடுத்து வந்திருக்கேன்.
ஆ. ஆ. ஆ, ஆ.
அதுல இப்ப நான் படிக்க போற தேசத்தோட பேர்கள் எல்லாம் நீங்க கவனமா உன்னிப்பா கவனிக்கணும்.
ம்.
அதுல விஷயம் இருக்கு.
ம், ம். ம், ம்.
1 சவுதி அரேபியா, 2 எகிப்து, 3வது UAE, யுஏனா யுனைடெட் அரப் எமிரேட்ஸ், 4வது எத்தியோப்பியா, 5வது இந்தோனேஷியா, 6வது ஈரான்.
ம். ம். எகிப்து. ஆ. ஆ. ஓ! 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 ஆ. ஆ, இந்தோனேசியா. ஆமா. ம். ஈரான்.
இதுல எத்தனை இஸ்லாமிய தேசங்கள் இருக்கு?
ஓஹோ! ஆமா.
இத்தனை இஸ்லாமிய தேசங்கள் இருக்கும் பொழுது நம்ம பாரத பிரதமர் அந்த பிரிக்ஸ் அமைப்புக்கு தலைவராக ஆகிறாருன்னா எல்லா இஸ்லாமிய அமைப்புகளும், எல்லா இஸ்லாமிய தலைவர்களும், இஸ்லாமிய தேசங்களும் அவரை தலைவராக எடுத்துக்கிறதுனால தானே அது கிடைக்குது.
ம். ம். ஆமா, ஆமா.
அப்படி இருக்கும்போது பாகிஸ்தான் தன்னுடைய பிரதமர் வந்து தன்னுடைய இதுக்காக, அரசியலுக்காக இப்படி இந்தியாவை வந்து எதிர்த்து பேசக்கூடாது அப்படிங்கிற விஷயம் மட்டும் இல்லாம நம்ம இன்னொரு விஷயமும் அவருக்கு நம்ம சொல்றோம்.
ம். ம். ம், ம். ஓ! ஆமா, ஆமா. ஆ. ம்.
என்ன சொல்றோம்னா, நீங்க இந்தியாவோட நட்பு ரீதியில போங்க,
ம். ம். ஆ, ஆமா, ஆமா. ஆ.
உங்களுக்கு அதுதான் நல்லது.
நல்லது. ம், ம்.
ஏன்னா நீங்க வந்து அமெரிக்கா ஏகாதிபத்தியமா இருக்கு, கேபிட்டலிஸ்ட் கண்ட்ரியா இருக்கு.
ம். ம், ம். ம்.
அந்த ஜனாதிபதி, அந்த நாட்டுடைய ஜனாதிபதி கேட்டு 56 வாட்டிக்கு நாங்க அசையிலேயே, நீங்க சைனா கிட்ட இருந்தும் அமெரிக்கா கிட்ட இருந்தும் ஃபண்டை வாங்கி பொழைச்சிட்டு இருக்கீங்க.
ம், ம். ம், ம், ம்.
உங்களுக்கெல்லாம் நாங்க பதில் சொல்லுவோமா?
ம்.
இதுக்கெல்லாம் நம்ம நாட்டு பாரத பிரதமர் வந்து நேரத்தை வீணடிக்கணுமா?
ஆமா, ஆமா.
இல்ல பாரதத்தை வந்து விஸ்வகுருவா ஆக்குறதுக்காக அவர் நேரத்தை ஆக்கப்பூர்வமான விஷயத்துக்கு பயன்படுத்தணுமா?
ஆக்குறதுக்கான ஆக்கப்பூர்வமான இது பயன்படுத்தணும். ஆமா. சார், இந்த விஷயத்தை வச்சு சர்ஜிக்கல் ஸ்டிரைக் பார்ட் 2 வரதுக்கு ஏதாவது வாய்ப்பு இருக்குதா?
நிச்சயமா கிடையாதுங்க.
இல்ல.
இந்தியா வந்து எப்பவுமே வந்து பிராந்தியத்துல மட்டும் இல்ல, உலகம் ஃபுல்லா அமைதி விரும்புற தேசம்.
ம். ம். ஆ, ஆ.
நம்ம வந்து யாரையுமே வந்து இந்த மாதிரி வாய்க்கோளாறுக்கெல்லாம் போய் நம்மளுடைய ஆயுதத்தையோ நம்மளுடைய பலத்தையோ காட்ட வேண்டிய அவசியம் இல்லை.
ம்.
பிரதமர் இந்த மாதிரி விஷயத்துக்கெல்லாம் பண்ண மாட்டார்.
ஆ.
அவர் வந்து நம்ம நாட்டுடைய இறையாண்மை பாதிக்கும் வண்ணம் தீவிரவாதிகளை வச்சு நம்ம நாட்டுக்குள்ள இருக்கக்கூடிய அப்பாவி மக்களை வந்து கொலை பண்றதும், நம்ம நாட்டுடைய தேச பொருளாதாரத்தை வளர்ச்சியை உடைக்கணும்னு நினைக்கும் பொழுதும் தன்னுடைய எல்லா திறமைகளையும் வச்சு நல்லா சிந்திக்கிறது மட்டும் இல்லாம நம்ம இராணுவ தளபதிகளுக்கு ஊக்கத்தை அளிச்சு சர்ஜிக்கல் ஸ்ட்ரைக் பண்ண சொல்லுவாரு.
ம், ம். ஆ, ஆ. ம். ஓ! ஆ. ஆ. ம். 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 ஆமாமா.
இந்த மாதிரி மியான்மருக்குள்ளேயும் போய் ஒரு வாட்டி கேம்ப் அடிச்சிருக்காங்க.
ஆ, ஆ. ம்.
உங்களுக்கு ஞாபகம் இருக்கா?
ம்.
4-5 வருஷத்துக்கு முன்னாடி நம்ம நாட்டுல வந்து ராணுவ வீரர்கள் மேல கை வச்சுட்டு போனாங்கன்னு சொல்லி சர்ஜிக்கல் ஸ்ட்ரைக் அங்கேயும் பண்ணி காமிச்சிருக்கோம்.
ஆமா, ஆமா, ஆமா. ஆமா, ஆமா. அங்கேயும் பண்ணீங்க. ஆ.
இந்த பக்கம் வெஸ்டர்ன் சைடு, அது ஈஸ்டர்ன் சைடு, வெஸ்டர்ன் சைடு, இது எல்லா பக்கமும் நம்மளால பண்ண முடியும்.
ம்.
ஆனா இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயத்தெல்லாம் அவரெல்லாம் கண்டு காணாம போயிடணும்.
ம். ஆ. ம். ஆமாமா. சார், இப்ப இந்த பாகிஸ்தான் பிரதமர் நம்ம நாட்டுக்கு எதிரா அந்த கண்டனம் இந்த அறிக்கை விட்டுருக்காருல்ல, இதுக்காக நம்ம நாடுல வந்து ஒரு கண்டனம் தெரிவிச்சிருக்காங்க. இது போல வேற ஏதாவது ஒரு செயல் செய்யலாமா?
நிச்சயமா செய்யலாங்க.
ஆ, ஆ.
செய்யணும்னா செய்யலாம். இப்ப இதே பாகிஸ்தான் பிரதமர் வந்து பாத்தீங்கன்னா, முன்னாடி ஐநா சபையில கூட நம்மகிட்ட அது மாதிரி சிலுவிசை வாங்கியிருக்காரு.
ம். ம், ம்.
இதெல்லாம் பண்ணும்போது அப்போ வந்து பாத்தீங்கன்னா ரைட் டு ரிப்ளை அப்படின்னு சொல்லியிருக்கு ஐநா சபையில, யுனைடெட் நேஷன்ல இருக்கு.
ம். ஆ, ஆ.
அதை வந்து நம்ம நாடு வந்து பயன்படுத்தலாம்.
ம். ம்.
அப்படின்னா நம்ம பயன்படுத்தணும் அப்படின்னா ரைட் டு ரிப்ளை அப்படின்னு சொன்னா ஐநா சபையில நம்ம வந்து இவர் இந்த மாதிரி பேசியிருக்காரு, இந்த பேசினதுக்கு அவருக்கு விளக்கம் கொடுங்க,
ம். ம். ஆ, ஆ, ஆ. Right, right.
அவருக்கு என்ன ஆதாரம் இது அப்படிங்கிறத நம்ம கேட்கலாம்.
ஆ, ஆ. ஓகே. ஆ. ஆ, ஆ, ஆ.
கேட்டோம்னா என்ன ஆகும்?
ஆ.
அவமானம் அவருக்கு கிடைக்கும்.
ஆமா, ஆமா.
புரிஞ்சு போச்சா?
ம், ம்.
ரெண்டாவது விஷயம், இந்த தெற்காசியா இருக்குதுல்ல, இதுக்கெல்லாம் ஒரு அமைப்பு இருக்கு சார்க்குன்னு சொல்லி.
ம். ம். ஆ, ஆமா.
அங்க உடனடியா நம்ம நாடு அந்த அமைப்பை கூப்பிட்டு இந்த மாதிரி ரிலீஜியஸ் பாதுகாப்பு, ரிலீஜியஸ்னா உங்களுக்கு தெரியல, மதங்கள் பாதுகாக்கும் விஷயத்துல எல்லாம் அந்தந்த நாடுக்கு ஒரு விஷயம் இருக்குன்றதை தெளிவுபடுத்துறதுக்காக அந்த அமைப்பை கூப்பிட்டு அதை பாகிஸ்தானை மட்டும் கூப்பிடக்கூடாது, மற்ற எல்லா நாடுகளையும் அதில் இருக்கக்கூடிய அனைத்து நாடுகளையும் கூப்பிட்டு உடனடியா நம்ம அதை வந்து அந்த கான்ஃபரன்ஸ் போடணும்.
ம். ம். ம், ம். ம். மதங்க பாதுகாப்பு. ஆ. ஓகே. ஆ. போடக்கூடாது. ஓ! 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 ம். ம். போடணும். ம்.
ரெண்டாவது விஷயம். மூணாவது விஷயம், ஓஐசின்னு இருக்கு.
SAARC conference. ம்.
இப்ப அந்த அமைப்புகளை கூப்பிட்டு நம்மளுடைய பிராந்தியம் இருக்கு இல்லைங்களா, இங்க இருக்கக்கூடிய விஷயங்கள்ல இப்ப பாகிஸ்தான் பிரதமர் சொன்னார் இல்லையா, இதனால மைனாரிட்டிஸ்க்கு பாதிப்பு ஏற்படும் அப்படின்னு சொல்லியிருக்காரு இல்லையா, அந்த மாதிரிலாம் ஒன்றும் ஏற்படாது.
ம். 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 ஆ. ஆ, ஆ. ஆ.
இந்தியாவுக்கு வந்து இருக்கக்கூடிய விஷயங்கள்ல கோயில்களை பாதுகாக்கிறது, அந்த கலாச்சாரம் பாரம்பரியம் எல்லாம் இருக்கு.
ம். ம்.
அவங்கவுங்க பாரம்பரியத்தையும் அவங்கவுங்க கலாச்சாரத்தையும் அவங்க நிர்ணயம் படுத்திக்கிறாங்க.
ஆ, ஆ.
அதனால இது சம்பந்தமா வந்து பேசக்கூடாது அப்படிங்கிறத விஷயத்துக்கு இந்த ஓஐசிலையும் சொல்லலாம்.
ம்.
இதெல்லாம் தாண்டி இன்னொரு விஷயம் சொல்லட்டுமா?
ம், ம். ம்.
அவர் சொன்னது யாருமே இந்தியால இருக்க முஸ்லிம்ஸ் மட்டும் இல்ல, வெளிநாடுகள்ல சவுதி அரேபியா, மெக்கா, மதீனாலாம் அங்கதானே இருக்கு, அவங்க கூட கண்டுக்க மாட்டாங்க.
ம். ம், ம்.
ஏன்னு கேளுங்களேன், அங்க இருக்கக்கூடிய அனைத்து இஸ்லாமிய தலைவர்களுமே நம்ம பாரத பிரதமரை வந்து நேரடியா சந்திச்சு அன்போட தானே பழகுறாங்க.
ம். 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 ஆமாமா.
இதே மாதிரி கிறிஸ்தவர்களும் தான், உலகத்துல இருக்கக்கூடிய கிறிஸ்தவர்களும் தான் பழகுறாங்க.
ம், ம். ம்.
இப்படி மதம், மொழி, இனம், ஏன் தேசியம் எல்லாம் கடந்து ஒருத்தர் தலைவரா இருக்கக்கூடியவரை இவர் இப்படி வந்து குற்றம் சாட்டியிருக்காங்க அப்படின்னு சொன்னா அந்த குற்றத்தை யாருமே ஏத்துக்க போறது இல்லை.
ம். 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 ஏத்துக்க போறதில்ல. ஆமா.
இருந்தாலும் இதையெல்லாம் நம்ம பண்ணும்போது அடுத்த வாட்டி அவங்க அதை செய்யறத செய்ய மாட்டாங்க.
ம். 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 செய்ய மாட்டாங்க. சார், இவ்வளோ நேரம் நிறைய கேள்விகளுக்கு சரியான பதில் அளிச்சீங்க. உங்களுக்கு மிக்க நன்றி.
நன்றி.
மேலும் வந்து நம்ம பாரத மக்களுக்கு ஏதாவது செய்தி சொல்ல விரும்புறீங்களா?
குறிப்பா இளைஞர்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா நான் சொல்லக்கூடிய ஒரு செய்தி என்ன அப்படின்னா, இந்த ரூமர்ஸை நம்பாதீங்க. அதை ஸ்ப்ரெட் பண்றாங்கன்னா 1க்கு 2 அது உண்மையா உண்மைக்கு புறம்பான விஷயமா அப்படிங்கிறத நீங்க கவனத்துக் கொள்ளணும். ஏன்னா 2026ல இருந்து இந்த பொருளாதார போட்டி அப்படிங்கிறது உலகம் ஃபுல்லா நடக்க போகுது. இந்த நேரத்துல ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸை யூஸ் பண்ணி பொய்யான பரப்புரைகளை ஏற்படுத்துவாங்க. இப்ப நீங்க நம்ம நாட்டுல இப்ப இவர் சொல்லியிருக்காரு இல்லையா, இப்ப சமீபத்துல ஒரு டெல்லி பிளாஸ்ட் ஏற்பட்டுச்சு. அதோட ஸ்லீப்பர் செல்ஸ் எல்லாருமே பாத்தீங்கன்னா நம்ம மதங்களை வச்சு நம்ம எடுக்கல, தீவிரவாதத்தை தீவிரவாதமா தான் நம்ம பார்க்குறோம். எல்லாருமே படிச்ச டாக்டர்ஸ். கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. நம்ம கூட பழகிட்டு இருக்க ஒருத்தர், நம்மளுடைய நண்பரா இருக்கிறவர், நம்ம உறவினரா இருக்கவர் இந்த மாதிரி இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி சொல்லும் போது இது நமக்கே தெரியலன்னும் போது எவ்வளவு ஒரு ஆச்சரியப்பட வேண்டிய ஒரு பயம், அச்சுறுத்தல் ஏற்பட வேண்டிய விஷயம் இருக்கு. ஆனா இது எல்லாமே நம்ம நாட்டுக்கு பாதுகாப்பு கொடுக்கக்கூடிய பாதுகாவலர்கள் அனைவருமே நமக்காக திறமையா வேலை செஞ்சு பாதுகாத்துட்டு இருக்காங்க. நம்ம செய்ய வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னு சொல்லி சொன்னா, இந்த மாதிரி விஷயங்களை நம்ம வந்து ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை நம்ம யோசிச்சு தான் ரூமர்ஸா இல்லையான்னு தெரியாம எதையுமே நம்ம ஸ்ப்ரெட் பண்ணக்கூடாது அப்படிங்கிறதையும், இந்த நேரத்துல நம்ம பொருளாதாரத்துல வளர போறது உறுதியாயிருச்சு. நம்ம அந்த வளர்ச்சிக்கு நம்ம அரசாங்கத்தோட நம்ம துணை நிற்போம் அப்படின்னு சொல்லி உங்க எல்லாருக்கிட்டையுமே கேட்டுக்கிறேன். நன்றி, வணக்கம்.